ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் மூணாம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பதினேழாம் தேதி வருது. அக்டோபர் இருபத்தொன்னு இருபத்தி நான்கு அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் முப்பத்தொன்னு அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். கன்னி ராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசியிலேயே உச்ச பலம் பெற்றிருக்கிறார். கூட புதனோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கேதுவும் இருக்கிறார்.
கேதுவும் இருக்கிறார். அடுத்து இரண்டாம் இடத்துல யார் இருக்கிறது அப்படின்னா இரண்டு கூடிய அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்திருக்கு, சுக்கிரன் இருக்கிறார். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலை, ஏழாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ர நிலை, பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட சில கிரக பயிற்சிகளும் நடக்குது. புதன் பகவான் அப்படிங்கிறவரு அக்டோபர் பத்து மாறுறாரு, ராசிநாதன் இரண்டாம் இடத்துக்கு போறார். அடுத்து அக்டோபர் பதிமூணாம் தேதி சுக்கிரன் இரண்டு குடையவர் மூன்றுக்கு போறார். அடுத்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் என்ன பண்றாரு, உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து நீசகதி அடைகிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள், இந்த கிரக பயிற்சிகள்லாம் என்ன விதமான பலனை அக்டோபர் மாசம் கொடுக்குதுன்னு பார்த்தோம்னா, அக்டோபர் ஸ்டார்டிங்ல உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு, புதன் உச்ச நிலையில இருக்கிறாரு. கேதுவோட சேர்ந்த புதன் அப்படிங்கிறவர் வந்து புத்திசாலித்தனத்தை அதிகரிக்கிறது. அதே நேரத்துல எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு புதுவிதமான சிந்தனை, புதுவிதமான எண்ண ஓட்டம், எதையும் செய்யலாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோதைரியம், மனோ ஆற்றல் கூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உண்டு. அதுவும் கன்னிராசியை பொறுத்த வகையில ஆசைகள், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இப்பதான் ஏற்பட்டிருக்கு. நீண்ட நாட்கள் கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையில எது செஞ்சாலுமே தடை, தாமதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. பெரிய முயற்சி எடுக்க முடியல. அந்த முயற்சியை எடுத்தாலும் அப்படி ஒரு வெற்றி பெறது மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்பதான் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகிட்டு வருது, கொஞ்சம் நல்லா இருக்குது, மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கு, நல்லா இருக்கு. உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு, ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு, அதே நேரத்தில் லக்கணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதற்கேற்றார் போல இந்த பலனை நீங்க பார்க்கணும். இப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்ன மாதிரி செயல்பாடுகள் இருக்குன்னு பார்த்தோம்னா, எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அரசு சார்ந்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஆன்மீக பயணங்கள் செல்றது அப்படிங்கிற ஒரு விஷயமா தாராளமாக போயிட்டு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏதேனும் உங்களுக்கு வேண்டுதல்கள் இருந்தால் அந்த காலகட்டத்துல நிறைவேற்றுறதுக்கு ஒரு நல்ல மாதம், ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லணும் இதை. அடுத்து வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதிக்கு பிறகு வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த தடைப்பட்டிருந்த வருமானங்கள், வருமானத்துல இருந்த குறைபாடுகள்லாம் சரி செய்யக்கூடிய காலகட்டமா இருக்குது. அப்ப வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. குடும்பத்தோட மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கும். ஆமா, கொஞ்சம் தடையில்லா வருமானம் இருக்கும். குடும்பத்துல முக்கியமா மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதனால இதை பற்றி கலாவணும். அப்ப வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னா, வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல தொழில் சார்ந்த விஷயத்திலையும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் தான். ஆமா, அதுலேயும் உங்களுக்கு பின்னடைவு அப்படிங்கிறது இனிமே கிடையாது. வியாபாரம் சார்ந்த விஷயம் எப்படி இருக்குன்னா, வியாபாரத்துல கொஞ்சம் புது யுக்திகளை கையாளக்கூடிய காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்குது. அது இல்லாம வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை மந்தமா இருந்த வேலை கொஞ்சம் வேகமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, கமிட்மெண்ட் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு. ஆமா, குடும்பத்தோட நீண்ட நாள் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்கு. அப்ப குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பள்ளி குழந்தைகள் படிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கு. ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதுவரையும் ஒரு மந்தமா இருந்த படிப்பு, ஒரு தடைப்பட்ட கல்வி, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கு இந்த கோச்சார கிரக நிலையில். அப்ப படிப்புங்கிறது ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் கொஞ்சம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்துல அந்த பையன் இப்பதான் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி படிக்கணும், பையனோ பொண்ணோ படிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் நிதான நிலையில இருந்து படிக்கக்கூடிய படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்பதான் கொஞ்சம் ஆர்வத்தோட போகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. உயர்கல்வியில இருக்கவங்க அவருக்கெல்லாம் ஒரு புது விஷயங்கள் புலப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ ஒரு நல்ல படிப்பு, அது சார்ந்த முயற்சி, அது சார்ந்த டேலண்ட்டு, ஒரு நுட்பமான திங்கிங் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து குடும்ப பெண்மணிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப பெண்களை பொறுத்தவரை ஒன்றும் பெரிய குறைபாடுகள் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அக்கம் பக்கத்துல கொஞ்சம் விரிசல்கள், மூன்றாம் தரப்புகள் மூலமா இருந்து வந்த வாக்குவாதங்கள், ஆமா உம் மனஸ்தாபங்கள்லாம் மாறி கொஞ்சம் நட்பு பாராட்டக்கூடிய வகையில இருக்கு. அதே நேரத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு உகந்த காலகட்டம் தான். எந்த வகையிலும் பொருத்தமில்லாத காலகட்டமாக இல்லை. நல்லா இருக்குது. பயணங்கள் வெற்றி தரக்கூடிய வகையில் இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் செல்லணும் அப்படின்னா கொஞ்சம் வயது மூத்தவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. வேலை தொழிலுக்காக வெளிநாடு போகணும், வெளிநாடு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. ஆமா, அது மட்டும் இல்லாம வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் டிராவல் மூலமா உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது. ஆமா, அதுவும் கமிஷன் தொழில்கள் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. ஷேர் மார்க்கெட்ல இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் ஈட்ட முடியும், ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம் தான். தங்கம் வெள்ளி பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்ப சூரியன் அதாவது பார்த்தீங்கன்னா உங்க ராசியில உத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனை அதிபதியாக கொண்ட ஒரு நட்சத்திரம். அதுலயும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து எல்லாரோடையுமே மதிக்கக்கூடியவர், போற்றக்கூடியவரா இவர் இருப்பார். அதே போல புகழை விரும்பக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். உணவு சுவை விருப்பம் உடையவரா இருப்பார். இவருக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்துல இவர் இவருக்கான அரசு சார்ந்த உதவிகள், அப்பாவோட உதவிகள், பூர்வீகத்துல இருக்கக்கூடிய லாபங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமா, அதே நேரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்துக்கு இருக்கு சந்திரன், சந்திரனை ஆதிக்கமாக கொண்ட அஸ்தம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வகையில கொஞ்சம் உத்தமரா இருப்பாங்க. ஆமா, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. கடின உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. காரிய வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆமா, அதே நேரத்துல கல்வி, கேள்வி, ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து போகும். நிறைய தனம் சேர்க்கணும் அப்படின்னு ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகக்கூடியவர்கள், ஆசையை உருவாக்கி அதற்கான உழைப்பை செலுத்தக்கூடியவர்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை பொறுத்தவரை இவங்களோட தாயார் உடல்நலத்துல கொஞ்சம் ஆரோக்கியம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகலாமா அப்படின்னா தாராளமாக போகலாம். நல்லா வருமானத்திற்காக போகலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல, அதுவும் அஸ்த நட்சத்திரத்துக்கு உருவாகிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில அங்கே கேது பகவானும் அதுலதான் டிராவல் பண்றாரு. அப்ப ஆன்மீக பயணத்திற்கும் ரொம்ப உகந்ததா இருக்குது. நீண்ட நாள் போகணும்னு நினைச்சு திட்டமிட்டிருந்த ஆலயங்களுக்கு, வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து சித்திரை. சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், வார்த்தையில சுத்தம் இருக்கும். அதே நேரத்துல எந்த சூழ்நிலையும் நம்பியவரை ஏமாத்துக்கும் ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆமா, அதே நேரத்துல இவங்களை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் தனம் சேர்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், வருமானத்தை சேர்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தீவிர முயற்சி எடுக்கக்கூடியவரா இருப்பார். இவருக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயத்திற்காக பயணங்கள் மேற்கொள்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும். ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதே நேரத்துல நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். புது தொழில் தொடங்கணும்னா சொந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு புது தொழில்கள் தொடங்கலாம், வியாபாரத்தையும் தொடங்கலாம். வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வார வாரம் வியா பார்த்தீங்கன்னாக்க விநாயகர் வழிபாடு செய்யணும். அதோட சேர்த்து துர்க்கையம்மன் வழிபாடு அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகள்ல தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி பெறுறது அப்படிங்கிறது உறுதி அப்படிங்கிறதும், இனிமே வர்ற காலகட்டம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதும் கன்னிராசிக்கு ஒரு சிறப்பான பலன்.